பட்டியல் சமுதாயத்தினரை கௌரவிக்கிற கட்சி பிஜேபி தமிழக மக்கள் அந்த பிஜேபியை பெருவாரியா ஆதரித்து விட்டார் திருமாவளவனோட வருத்தமும் தீர்ந்து போகும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு தமிழக முதலமைச்சர் மத்திய அரசு வேண்டுகோள் கொடுத்திருக்காரு நான் என்ன சொல்றேன் ஏற்கனவே ஜாதி வாரி கணக்கெடுப்பு இதுல எடுத்திருக்காங்க இல்லையா கர்நாடகால ஏன் வெளியிடல ஏற்கனவே எடுத்திருக்காங்க இவங்க கூட்டணி கட்சிதான் தான் ஆகவே ஜாதியை இதுல வந்து உடனே ஜாதியை வந்து உன் ஜாதி என்னன்னு பிஜேபி அவர் பேரே சொல்லல ராகுல் காந்தி வேற உடனே செல்வி கவிஞர் கனிமொழிக்கு ரொம்ப ஆத்திரம் பொங்குறது பார்லிமெண்ட்ல நான் என்ன சொல்றேன் எது நாகரிகமற்ற கேள்வி நீங்கள் ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும்னு சொன்னா நூத்தி நாற்பது கோடி மக்களையும் உன் ஜாதி என்னன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அது நாகரீகமான செயல்னா இது எப்படி நாகரிகமற்றதாகும் மீனிங்லெஸ்ஸா பேசணும் ஏதோ வாய்க்கு வந்தது பேசணும்னா செல்வி இது கவிஞர் கனிமொழி சொன்னது சரி ஆனா நீங்க சொல்றீங்க ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும் அதான் ராகுல் காந்தியும் சொல்றாரு ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும் நாற்பது கோடி மக்கள் முன்னாடி போய் நின்று உன் ஜாதி என்னன்னு கேட்கறதுக்கு நீங்க கணக்கு எடுக்கணும்னு சொன்னா அதை வந்து யாரையாவது ஒருத்தர் வந்து உங்க ஜாதி என்னன்னு பார்லிமெண்ட்ல தான் என்ன தப்புங்கிறேன் அவர் திரு அனுராக் தாக்கூர் பேரை சொல்லல சொல்லி என்ன தப்பு அது இல்லாம எப்படி நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வருவீங்க தென் இந்த நீங்க வந்து ஹிப்போக்ரட்ஸ் பேசுறது ஒண்ணு செய்யறது ஒன்று அதை நீங்க சொன்னது தான் வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் நூத்தி நாற்பது கோடி மக்கள் முன்னாடி போய் நின்று உன் ஜாதி என்னன்னு கேட்கறது அப்ப சரியா அப்புறம் எப்படி கனிமொழி பேசுனது சரியா இருக்கும் கனிமொழி பேசுனது ஹிப்போக்ரிசியினுடைய உச்சம் ஏன் உங்களுக்கு என்ன வந்தது ஏன் சொன்னா என்ன ஏன்னா நீங்க சொல்றது வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்ப எல்லார் முன்னாடிமே நூத்தி நாற்பது கோடி மக்களையும் கேட்கலாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை கூடாதா இதெல்லாம் நாம வந்து இந்த பொலிட்டிக்கல் இதெல்லாம் ஏத்துக்க முடியாது அவங்க ஜாதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொன்னா ஒத்து சொல்லட்டும் இருக்கு அதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதனால சொல்றேன் எனக்கு பங்காளிகள் கூட்டணி வேணா திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் மாமன் கூட்டணி வச்சுக்கிறோம் வச்சுக்கிறோம் திமுகவும் வேணாம் அதிமுக வேணாம்னு சொல்றாரு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு இல்லாத கூட்டணி தான் ஏற்கனவே இருக்கு ஆகவே அதில் வேற ஏதாவது கட்சிகள் சேர்க்கணும்னு நினைக்கா சேர்க்கலான்னே ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் அது திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத கூட்டணி தொடருங்கிறத சொல்லியிருக்கேன் ஏன் சர்ச்சையாகணும் எனக்கு ஒன்றும் புரியலை அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மற்ற அரசியல் கட்சிகளை நாம் ஆல்டர்னேட் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக மாற்று கட்சியாக பார்க்கறோம் நீங்கள் வந்து ஏதோ தீண்டத்தகாதவர்கள் அரசியலில் தீண்டாமை பயன்படுத்துறது எப்படி சமுதாயத்தில் தீண்டாமை பயன்படுத்துவது தவறோ அந்த மாதிரி அரசியலையும் தீண்டாமை நாம் பயன்படுத்தக்கூடாது அதனால் நமக்கு மற்ற கட்சிகள் வந்து போய் பார்க்கக்கூடாது பேசக்கூடாது அவர்கள் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை தேர்தலுங்கிறது பேரை அதுக்காக நான் அமைக்கிற கூட்டணி வேறு தனிப்பட்ட முறையில் பார்க்க போனால் எங்கள் வீட்டு எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காங்க திராவிட முன்னேற்ற க தலைவர்கள் வந்திருக்காங்க காங்கிரஸ் தலைவர்கள் ஏன்னா மத்தியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர்கள் இருக்காங்க கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்திருக்காங்க அதுல என்ன தவறு இருக்கு அது ஏன் வந்து சென்சேஷனலைஸ் பண்ணனும் இதை ஒரு பெரிய சர்ச்சையாக எதிர்த்து விவாதிக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல இட் இஸ் மீடியா கிரியேஷன் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கார் கலந்துட்டார் எடப்பாடி நான் என்ன சொல்றேன் தட் இஸ் ஃபார் டிஎம்கே டு ரிப்ளை அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏன் காங்கிரஸை கூப்பிடல ஏன் திருமாவளவனை கூப்பிடல அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா இல்லை அதுக்கு பதில் சொல்லணுன்னா காங்கிரஸ் பதில் சொல்லணும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் திமுகவோடையும் இருந்திருக்கோம் அதிமுகவோடையும் இருந்திருக்கோம் பல்வேறு சமயங்களில் பல்வேறு கூட்டணிகள் இருந்திருக்கு ஆனால் தற்பொழுது இரண்டும் தவிர்த்த கூட்டணி இருக்கிறது அதில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அவ்வளவுதான் நடிகர் விஜய் அரசியல் இருபத்தெட்டாம் தேதி அவருடைய கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க வாழ்த்துக்கள் அதில் நம்ம எப்படி பார்க்கலாம் அடுத்த கட்டமாக கூட்டணிக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு நான் இன்னைக்குன்னு இல்லை முப்பத்தைந்து ஆண்டுகளாக நான் பிஜேபியில பொறுப்பில் இருக்கிறேன் ஒரு நாள் கூட கூட்டணிக்கு நான் பதில் சொன்னது இல்லை உங்களுக்கே தெரியும் காரணம் கூட்டணியை முடிவு செய்ய வேண்டியது ஆல் இண்டியா பார்லிமெண்ட் போர்டு அவர்கள் முடிவு செய்வார்கள் அதை செயல்படுத்துறதுக்கின்ற இடத்துல தான் தமிழகத்தில் இருந்த எல்லா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் இருக்காங்க அதனால கூட்டணியை பற்றி நான் பேசுறதுக்கு தயார் இல்லை இதுவரை பேசியதே இல்லை அதனால விஜய் அவர்கள் கொடியை அறிவிக்கிறாரா வாழ்த்துக்கள் சி அவர் யார் ஓட்ட பிரிப்பார் அப்படி இல்லை அவர் யார் ஓட்ட பிரிப்பார் அப்படிங்கிறது தான் நாளைக்கு கொஸ்டினாக இருக்க போகுதே ஒழிய ஒரு புதுசாக ஒருத்தர் வர்றதுனால நமக்கு வேறு எந்த பாதிப்பும் இப்போ பிஜேபி இருக்கிற கூட்டணிக்கோ அதனுடைய வாக்கு வங்கிக்கோ யாரும் இல்லை காரணம் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாஷையே பேசக்கூடியவராக இருக்கார் இதுக்கு முன்னாடி அவர் நீட்டு பற்றியும் அப்படிதான் தான் கருத்து சொல்லியிருக்கார் அதனால் வந்து பாரதிய ஜனதா கட்சி அதை பற்றி

பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் அதோடு இல்லை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாகவே வந்து மலைவாழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் மேதகு ஜனாதிபதியாக நாம் போட்டிருக்கோம் இதுக்கு முன்னாடி கூட திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருந்தார் அது மட்டும் இல்லை இந்த ஏன் இங்கே அது ஆக முடியலைங்கிறதுக்கு அவர் இருக்கின்ற கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகமும் திருமாவளவன் அவர்களும் பதில் சொல்லணும் காரணம் என்ன மற்ற மாநிலங்களில் இருந்திருக்கு சகஜமாக இருந்திருக்கு ஆந்திராவில் திரு டி அவர்கள் சீஃப் மினிஸ்டர் இருந்தார் அது நாடறியப்பட்ட ஒரு பட்டியல் சமுதாய தலைவராக திரு அஞ்சயா அவர்கள் இருந்தார்கள் பிரபலமான காங்கிரஸ் தலைவர் அதே மாதிரியாக மகாராஷ்டிராவில் திரு ஏ ஷிண்டே அவர்கள் ஷிண்டேயும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருந்தார் பஞ்சாபில் இருந்தாங்க வந்து உத்தரப்பிரதேசத்தில் செல்வி மாயாவதி அவர்கள் நாலு முறை இருந்திருக்கார் ஏன் தமிழ்நாட்டில் நடக்க மாட்டேங்குது இது அவர்கள் தான் பதில் சொல்லணும் இல்ல அந்த கருத்தை தான் சொல்றாரு கார்த்திகரமும் திருமாவளவன் அவருடைய கருத்தையே நான் ஏத்துக்கல ஆக முடியாதுங்கிறத அவருக்கு ஒரு கால் ஆகணும்னு எண்ணம் இருக்கு அதை திமுக தடுக்குது அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணா வெளிப்படையா பேசணும் திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியல் சமுதாயத்தில வர்றதுக்கு தடையா இருக்காங்க அப்படிங்கறத அவர் பேசணும் அது இல்லாம தமிழ்நாட்டுல வர முடியாதுன்னு நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியை கூட ஒரு முடிவு எடுக்கலாம் அதே பிஜேபியில் நாம் பல இடங்களில் அந்த மாதிரி பட்டியல் சமுதாயத்தினரை நாம் தலைமை பொறுப்பு கொண்டு வந்தோம் தமிழ்நாட்டிலே கூட திரு எல் முருகன் அவர்கள் தலைவராக இருந்திருக்கா டாக்டர் கிருபாநிதி அவர்கள் தலைவராக இருந்திருக்காங்க அதே பாரதிய ஜனதா ஆல் இண்டியாவில் திரு பங்கார் அவர்கள் தலைவராக இருந்தாங்க அதே பட்டியல் சமுதாயத்தினரை கௌரவிக்கிற கட்சி பிஜேபி தமிழக மக்கள் அந்த பிஜேபியை பெருவாரியாக ஆதரித்து விட்டால் திருமாவளவனோட வருத்தமும் தீர்ந்து போகும் ஜாதி நான் என்ன சொல்றேன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு கர்நாடகால ஏன் வெளியிடல்ல ஏற்கனவே எடுத்திருக்காங்க இவங்க கூட்டணி கட்சி தான் ஆகவே இதுல வந்து உடனே ஜாதிய வந்து உன் ஜாதி என்னன்னு பிஜேபி அவர் பேரே சொல்லல ராகுல் காந்தி பேரை உடனே செல்வி கவிஞர் கனிமொழிக்கு ரொம்ப ஆத்திரம் பொங்க பார்லிமெண்ட்ல என்ன சொல்றேன் எது நாகரிகமற்ற கேள்வி நீங்கள் ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும் நூத்தி நாற்பது கோடி மக்களையும் உன் ஜாதி என்னன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அது நாகரீகமான செயல்னா இது எப்படி நாகரீகமற்றதாகும் மீனிங்லெஸ்ஸா பேசணும் ஏதோ வாய்க்கு வந்தது பேசணும்னா செல் இது கனிமொழி சொன்னது சரி ஆனா நீங்க சொல்றீங்க ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும் அதான் ராகுல் காந்தி சொல்றாரு ஜாதி வாரி கணக்கெடுக்கணும் நூத்தி நாற்பது கோடி மக்கள் முன்னாடி என்னன்னு அதை வந்து யாரையாவது ஒருத்தர் வந்து உங்க ஜாதி என்னன்னு பார்லிமெண்ட்ல தான் என்ன தப்பு அவர் திரு அனுராக் தாக்கூர் பேரை சொல்லல சொல்லி இருந்தாலே என்ன தப்பு அது இல்லாம எப்படி நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொண்டு வருவீங்க தென் வந்து பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு நீங்க சொன்னதுதான் வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் நூத்தி நாற்பது கோடி மக்கள் முன்னாடி போய் நின்று உன் ஜாதி என்னன்னு கேட்கறதா அப்போ சரியா அப்புறம் எப்படி கனிமொழி பேசுனது சரியா இருக்கும் கனிமொழி பேசுனது ஹிப்போக்ரஸினுடைய உச்சம் ஏன் உங்களுக்கு என்ன வந்தது ஏன் சொன்னா என்ன ஏன்னா நீங்க சொல்றது வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்போ எல்லார் முன்னாடிமே நூத்தி நாற்பது கோடி மக்களையும் கேட்கலாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை கேட்கக்கூடாத ஆகும் இதெல்லாம் நாம் வந்து இந்த பொலிட்டிக்கல் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது ஆகவே இதில் அவங்க ஒன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொன்னால் ஒத்தொத்தன்னு சொல்லட்டும் சொல்லட்டும் அதில் என்ன தப்பு இருக்கு ஜாதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதனால சொல்கிறேன் நான் நன்றி தமிழக முதல்வரோட அமெரிக்கா பயணம் அண்ணாமலையோட லண்டன் பயணம் பாருங்க திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு கோர்ஸைக்காக போகிறார் அது ரொம்ப பிரைமரி கோர்ஸ் அந்த கோர்ஸு சில வாரங்களுக்கானது ஆகவே அதுக்காக போகிறதா அவர் இன்னும் வெளிப்படையாக இன்னும் அறிவிச்சுக்கிறேன் போகிறதா முடிவெடுத்திருக்கிறதா தகவல் இருக்குது இவர் வந்து ஏதோ முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலீடு செய்கிறதுக்காக நமக்கு ஒன்றும் தெரியாது அவர் என்ன துபாய் போயிட்டு வந்தார் அந்த ரிசல்ட் என்ன இன்னும் ஒன்றும் தெரியலை அப்போவே சொன்னாங்க பல்லாயிரக்கணக்கான கோடி மூலதனம் வரும் அதனால் இட்ஸ் ஆல் ஸோ சோஜான் ஷோஜான் ஸோ வாழ்த்துக்களாக இருக்கும் ஸோ தமிழக அரசோட ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தொடர்ந்து மாற்றப்பட்டுக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்காங்க மறுபடியும் அவ்வளோ மாற்றுறாங்க அதிக அளவு ஏடிஎம்கே நம்ம வந்து விமர்சிச்சாங்க திமுக திமுக வந்து அதே அதை விட மோசமானதான் அரசாங்கம் அவருடைய நிர்வாக வசதிக்கு செய்கிறத பத்தி நான் ஒன்னும் கருத்து சொல்றேன் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து தவறான முடிவு எடுத்துட்டாரு இப்போ இந்த தேர்தலில் அவருடைய பேச்சனால தான் அதிமுக வந்து கூட்டணி வெட்டி வெளில போனாங்க ஒருவேளை அதிமுக கூட்டணி இருந்தால் நல்ல கூடுதலான சீட்டு பெற்று இருக்கலாம் இது சீட்டுருக்கலாம்னு சொல்றாங்க தொடர்ந்து அவர் தவறான முடிவு எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க தலைமையில் மாற்றம் பாருங்க உள்கட்சி விஷயம் பற்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் இன்னைக்கும் பேசினேன் இல்லை கூட்டணி கட்சி இல்லை அதாவது நீங்கள் கேட்குறது என் கட்சி தலைவரை பற்றி இது பற்றி நான் உங்கள்கிட்ட விவாதம் பண்ணுறதுங்கிறது முத முறையே இல்லை ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்கஸ் எனி ஆஃப் தீஸ் திங்ஸ் தேங்க்யூ அரசியல் வட்டாரத்தில் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் துணைநிலாகிறது பேசும் பொருளாக இருக்குது அது என்ன தேவைதான எதுக்கு முதல் அது பேசும் பொருளாக ஏன் என்ன போகிறது உதயநிதி விளையாட்டாக மந்திரியாக இருக்காருன்னு சொல்லுங்க என்ன விளையாட்டு மந்திரியா விளையாட்டா மந்திரியா இன்னும் இருக்கட்டும் அவருக்கு நீங்கள் லேபிள் ஒன்று எக்ஸ்ட்ராவா ஒட்டுறதுனால என்ன மெட்டீரியல் சேஞ்ச் வரப்போகுது இதனால தமிழ்நாட்டில் நிர்வாகத்தில் ஏதாவது மாற்றம் வருமா நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்னு சொல்றீங்க இல்லை துணை முதல்வர்னு சொல்றீங்க இல்லை ஆக்டிங் முதல்வர்னு சொல்கிறீங்க எதை சொன்னாலும் அதனால நிர்வாகத்தில் மாற்றம் வரப்போகுதா நத்திங் எதுக்கு நாம் வந்து இஷ்யூ இல்லாததையே இஷ்யூ ஆக்கி பேசி கொண்டு இருக்கணும் ஊடக நண்பர்கள்ட என்னோட வேண்டுகோளே டோன்ட் மேக் நான் இஷ்யூஸ் இன் டு இஷ்யூஸ் ஸ்டாலின் என்னவா இருந்தாலும் அது எந்த பாதிப்பையும் தமிழ்நாட்டில் நிர்வாகத்தில் ஏற்படுத்த போவது இல்லை அப்படி இருக்கிறது ஓ ஷுட் பி டிஸ்கஸ் தேவையற்ற விவாதம் அதனால் இந்த தேவையற்ற விவாதத்துக்கு ராஜா ஒரு டூலாக இருக்க விரும்பலை நன்றி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் வந்து பாஜக கூட்டணி இல்லாத இடத்துல தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிதான் கூட்டணிக்குள்ள அவங்களுக்குள்ள குழப்பங்கள் இருக்குங்கிற பல என்ன சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில ஏதோ கொந்தளிப்பு இருக்கிறது நமக்கு தெரியும் என்ன ஏன்னா வந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுநர் அவர்களுடைய டீ பார்ட்டியில கலந்துருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சியும் கலந்துகின்றது ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொண்டு அதை கூட்டணியில் ஒத்தர் கூட கலந்துக்கல அது காங்கிரஸாக இருக்கட்டும் கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும் அல்லது விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும் அவங்க யாரும் கலந்துக்கல அதுலேருந்து தர் இஸ் சம் டி சிம்மரிங் டிஸ்கன்டென்ட் வித்தின் டிஎம்கே அலையன்ஸ்ன்னு தெரியுது பொறுத்து பார்ப்போமே அது வெளியில் வெடித்து வரட்டுமே அதனால எதிர்பார்க்கும் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு எகைன் பேச்சுல ஒண்ணு அதனால அதுல நான் தான் சொல்றேன் எல்லா கட்சியினரையும் பர்சனல்லா இன்னைக்கு எனக்கு ரிலேஷன்ஷிப் உண்டு அன்னைக்கு கூட இதுல ஆளுநர் போயிருந்த போது எல்லாரையும் சந்திச்சு பேசிட்டு இருந்தேன் அதனால இந்த மாதிரியா இருக்கிறதுக்கு பேர்லாம் ரகசிய கூட்டணி அது என்ன உறவா நல்ல உறவா கள்ள உறவா இதெல்லாம் அனாவசியமான பேச்சுக்கள் முதிர்ச்சி அற்ற பேச்சுக்கள் இது தேவையில்லை தவிர்க்கப்பட வேண்டும் ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும் வாழணும் தலைமை அதெல்லாம் நான் உதயகுமார் பேசுறது மெச்சூடு பேச்சா அது இல்லை ஏன்னா பிஜேபி தலைவர் பற்றி பேசுறதும் மற்றவங்க பேச தேவையில்லை நன்றி ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் ஓ ஆர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்